வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதையில் இன்று பாவங்களின் சுமை, கதை எண் 84. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. அவன் ஒரு திருடன். திருட்டு மட்டுமல்ல, கொலை கொள்ளை என்று ஏராளமான பாவங்களை செய்து வந்தான். அவன் இருந்தது புத்தர் வாழ்ந்த காலத்தில். அவனுக்கு திடீரென்று ஒரு நாள் ஒரு ஆசை தோன்றியது. புத்தரை பார்க்க வேண்டும், இதுதான் அவனுடைய ஆசை. இருந்தாலும் அவர் எப்படி பார்ப்பது? இவனை பற்றி ஊரில் இருப்பவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால் நேரடியாக சென்று புத்தரை பார்க்க யாருமே அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே அவன் எப்படி சென்று புத்தரை பார்ப்பது என்று பலமாக யோசனை செய்தான். உடனே அவன் யாருக்கும் தெரியாமல் சுவர் மீது ஏறி குதித்து மடத்திற்குள் செல்லலாம் என்று முடிவு செய்து அதன்படியே செய்தான். புத்தர் வெளியே சென்றிருந்த நேரம் அது. மடத்திற்குள் யாரும் கண்ணில் தென்படவில்லை. புத்தரை மடம் முழுவதும் தேடிக்கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் மடத்தில் சீடர் ஒருவரிடம் அவன் மாட்டிக்கொண்டான். அவர் அவனிடம், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று விசாரித்தார். அதற்கு அவன், ஐயா, நான் இங்கு திருட வரவில்லை, புத்தரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில்தான் வந்தேன். மடத்து வாசல் வழியாக உள்ளே வரலாம் என்றால் என்னை யாரும் உள்ளே விட மாட்டார்கள். அதனால்தான் நான் சுவரேறி குதித்து வந்தேன். என்னை தயவு செய்து தப்பாக நினைக்க வேண்டாம். எனக்கு வேறு எதுவும் இங்கு வேண்டாம், புத்தரை மட்டும் நான் பார்த்தால் போதும் என்று கூறினான். உடனே அந்த சீடர் அவனை சாரிபுத்திரன் என்பவரிடம் அழைத்து கொண்டு போனார். அவருக்கு இந்த திருடனை பார்த்தது மிகவும் ஆச்சரியம். அவர் அவனிடம் விசாரித்தார். திருடனும் தான் வந்த விவரத்தை கூறினான். உடனே அவர், நீ எதற்காக புத்தரை பார்க்க வேண்டும் என்று வினவினார். அவன், எனக்கு இந்த உலகத்தில் எல்லாமே வெறுத்து போய்விட்டதுங்க. என்னுடைய பாவங்களிலிருந்து நான் விடுபட வேண்டும். அதற்கு பரிகாரமாக சன்னியாசி ஆகி மக்களுக்கு தொண்டு செய்வதில் ஈடுபட விரும்புகிறேன் என்றான். கொலை கொள்ளைகள் செய்து நிறைய பாவங்கள் சம்பாதித்து வைத்திருக்கிறான். இவன் சன்னியாசி ஆவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அங்கிருந்தவர்கள் வியந்தார்கள். ஜோதிடம் மூலமாக இவன் முன் எந்த பிறவியிலாவது சிறிது புண்ணியம் செய்திருந்தால் கூட போதும் என்று நினைத்து சாரிபுத்திரன் அவனது ஜாதகத்தை பார்க்க ஆரம்பித்தார். அப்படி பார்க்க பிறகுதான் தெரிந்தது, இவன் எல்லா பிறவியிலும் இதைவிட கொடிய பாவத்தை செயல்களை செய்திருக்கிறான். இவன் ஒரு சிறிதும் நல்லது செய்ததே இல்லை. அதனால் இவனுக்கு எந்த பிறவியிலும் விமோச்சனம் கிடையாது என்று முடிவுக்கு வந்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இவன் இனிமேல் இங்கு இருக்கக்கூடாது, இவனை உடனே வெளியில் துரத்துங்கள் என்று அங்கு கூடியிருந்தவர்கள் கூறினார்கள். ஆனால் அவனுக்கு கோபமே வரவில்லை. மாறாக புத்தரை நெருங்கக்கூட நமக்கு தகுதி இல்லாத போது நாம் எதற்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டும்? மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது அவனுக்கு. உடனே அவன் மடத்தின் வெளி மதில் சுவரில் தலையை இடித்து கொண்டு இறப்பதற்கு முயற்சி செய்தான். அந்த சமயத்தில் வெளியே சென்றிருந்த புத்தர் உள்ளே வந்தார்.
மதில் சுவரில் ரத்தம் சொட்ட சொட்ட தலையை இடித்துக் கொண்டிருந்த அந்த திருடனை புத்தர் தடுத்து நிறுத்தினார். புத்தரை பார்த்தும் அவனுக்கு உடனே மகிழ்ச்சி உண்டாகியது. புத்தரின் காலில் விழுந்து அழுது புலம்பினான். புத்தர் அவனிடம், என்ன நடந்தது மகனே என்று வினவினார். அவனும் நடந்த விவரத்தை கூறினான். உடனே புத்தர் சீடர்களை பார்த்து, இவனை ஏன் துரத்தினீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்களும் நடந்த விவரங்களை கூறினார்கள். உடனே புத்தர் சீடர்களிடம், இவனை இன்னும் ஒரு வாரத்தில் சன்னியாசி ஆவதற்கு தகுதியுடையவனாக ஆக்கிவிட முடியும் என்று கூறினார். புத்தர் கூறியதில் சீடர்களுக்கு நம்பிக்கை இல்லை. புத்தர் அந்த திருடனை பார்த்து, நீ என்னுடனே இரு என்று கூறினார். இதனால் திருடன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். புத்தரின் கூட்டுறவால் அந்த திருடன் ஒரே வாரத்தில் அடக்கம், அமைதி, சாந்தம் ஆகியவைகளை மேலோங்கி நல்ல மனிதனாக மாறி சன்னியாசி ஆவதற்குரிய தகுதியை பெற்றுவிட்டான். சீடர்களுக்கு ஒரே ஆச்சரியம். சாரிபுத்திரன் புத்தரிடம், இவன் இப்படி எப்படி ஒரே வாரத்தில் சன்னியாசி ஆவதற்குரிய தகுதியை பெற்றான்? இந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்தது என்று கேட்டான். அதற்கு புத்தர், சாரிபுத்ரா, நீ மிகவும் நல்லவன். ஆனால் உனக்கு ஞானமே இல்லை. பாவங்களின் சுமை என்னவென்றும் அதன் தவிப்பு என்னவென்றும் உனக்கு தெரியாது. உனக்கு அந்த அனுபவமும் இல்லை. அதோடு நீ ஜோதிடத்தில் கடந்த காலத்தை மட்டும்தான் பார்க்கிறாய். கடந்த காலம் என்பது கடந்து போன காலம். நாம் எப்போதும் எதிர்காலத்தை நினைத்துதான் பார்க்க வேண்டும். தன்னுடைய பாவ சுமையிலிருந்து விடுபட இவன் பட்ட பாடு இவனுக்கு விடுதலை தேடி கொடுத்தது என்று கூறினார். இந்த கதை கூறும் கருத்து, நல்லவர்களை விட கெட்டவர்களுக்குத்தான் மிக விரைவில் பக்குவ நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மை நல்லவர்களாக நினைத்து கொண்டு இருமாந்திருப்பவர்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்தில் விமோச்சனமும் பரிபக்குவமும் கிடைப்பதில்லை. இதை நாம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். இந்த கதையை வழங்கி கொண்டிருக்கும் Varagini Varagini star சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். கதைகள் உங்களை நாடி தேடி ஓடி வரும். நன்றி. நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.